கொடுக்குறாங்க. ஷாபிங்கிறாங்கல்ல, அவர் எழுதினார், இன்னைக்கும் இருக்கிறது. அவர் எழுதின கிதாபு என்ன? அல் உம்மு என்ற பெயர்ல ஒரு கிதாப் எழுதினாரு. இஃப்திலாஃபுல் Hadhees என்ற பெயர்ல ஒரு கிதாப் எழுதினாரு. அல் ரிசாலா என்ற பெயர்ல ஒரு கிதாப் எழுதினாரு. அர்காமுல் Quran என்ற ஒரு கிதாப் எழுதினாரு. அஸ்-சுனனுல் மஅசூரா என்ற ஒரு கிதாப் எழுதினாரு. ஜிமாவுல் இல்மு என்ற ஒரு கிதாப் எழுதினாரு. முஸ்னது ஷாஃபின்னு ஒரு கிதாப் எழுதினாரு. இதெல்லாம் ஷாஃபி இமாம் எழுதின கிதாபுகள். இந்த கிதாபுகள் என்னிடத்தில் கூட இருக்கின்றன. இந்த கிதாபுகள் எல்லாம் நாங்களே வைத்திருக்கிறோம். ஆனால் மதரசாக்களிலே ஷாஃபி மதுஹபுடைய கிதாபுகளை என்று சொல்லித் தருகிறார்களே, அந்த பாடத்திட்டத்திலே ஷாஃபி இமாம் நேரடியாக எழுதின கிதாபுகள் கிடையாது. நல்லா கவனிக்கணும். ஷாஃபி மதுஹபுடைய கிதாபு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கேரளாவுல மலபாரை சேர்ந்த ஜைனுத்தீன் மலபாரி என்பவர் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால் ஃபத்ஹுல் முஈன் என்ற ஒரு புத்தகத்தை எழுதினாரு. அதான் ஷாஃபி கிதாபா. எப்ப ஷாஃபி இமாம்னு அவர் பேர்ல நீ மதுஹப் வச்சிருக்கிற, அந்த இமாம் எழுதின புத்தகம் இருக்குல்ல, அதை சொல்லிக் கொடுக்க வேண்டியதானே? அதை சொல்லிக் கொடுத்தா சத்தம் ஓத இயலாது, அதை சொல்லிக் கொடுத்தா பாத்தியாவுக்கு இடம் இல்ல, அதை சொல்லிக் கொடுத்தா தாயத்து போட இயலாது. அதை சொல்லிக் கொடுத்தீங்க என்று சொன்னா நீங்க செய்யற பிதாத்துகள் அத்தனைக்கும் அதுல மரணடி கொடுக்கிறார் ஷாஃபி இமாம். பேருக்கு ஷாஃபி இமாம், அவர் எழுதின நூல்கள் உலகத்தில் இருக்கிறது. அதை நாங்க வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறோம். மதுஹபை பின்பற்றணும்னு சொல்லக்கூடிய ஷாஃபியாக்கள் நேற்று 200 வருஷத்துக்கு முந்தைய எழுதின ஃபத்ஹுல் முஈன், அதுக்கு இதுல விரிவுரை யானத்து தாலிபீன் அல்லது மஹல்லி அல்லது ஜமுல் ஜவாமியை, இது மாதிரியான நூல்களைத்தான் மதரசாக்களிலே வைத்து பாடமாக சொல்லிக் கொடுக்கிறார்களே தவிர, அதிலிருந்துதான் உங்களுக்கு ஃபத்வாக்களை தருகிறார்களே தவிர, ஷாஃபி இமாம் எழுதின புத்தகத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்வது இல்லை. நாங்களே கேட்டோம். உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன், இவர்களுக்கும் ஷாஃபி இமாமுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதற்கு ஒரு உதாரணம். ஹனபிக்கு நான் அப்படி சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு புக்கு இல்லை. ஷாஃபிக்கு புக்கு இருக்கிறதுனால ஷாஃபி புக்குக்கும் இந்த ஷாஃபி மதுஹபுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதுக்காக வேண்டி நான் ஒரு ரெண்டு உதாரணத்தை சொல்கிறேன். ஒண்ணு என்ன தெரியுமா? ஷாஃபி இமாம் அவர்கள் தன்னுடைய உம்மு என்ற நூலில சொல்கிறார், வெள்ளிக்கிழமை ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான் சொல்ல வேண்டும். அவர் சொல்றார். யார் சொல்றாரு? ஷாஃபி இமாம் சொல்கிறார். அவரே கைப்பட எழுதிய அல் உம்மு என்ற நூலில் சொல்கிறார், ஒரு ஜும்மாவுக்கு வெள்ளிக்கிழமைக்கு ரெண்டு பாங்கு சொல்கிறார்கள், அது தவறு, ஒரு பாங்கு தான் சொல்ல வேண்டும். அதான் நபி வழி. நபிகள் நாயகம் காலத்தில் ஜும்மாவுக்கு ஒரு பாங்கு தான் சொல்லப்பட்டது என்று ஷாஃபி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஷாஃபி மதுஹபு என்று சொல்லக்கூடிய இவர்கள் மேலப்பாளையத்தில் இருக்கிறார்கள், காயல்பட்டினத்தில் இருக்கிறார்கள், கீழக்கரையில் இருக்கிறார்கள், அதிராம்பட்டினத்தில் இருக்கிறார்கள், அம்மாபட்டினத்தில் இருக்கிறார்கள், ஷாபிகள் கோட்டைப்பட்டினத்தில் இருக்கிறார்கள், ஜெகதாபட்டினத்தில் இருக்கிறார்கள், சுந்தரபாண்டியன் பட்டணத்தில் இருக்கிறார்கள், என்னுடைய சொந்த ஊர் தொண்டியில் இருக்கிறார்கள், நம்புதாளையில் இருக்கிறார்கள், திருப்பாலக்குடியில் இருக்கிறார்கள். இந்த ஊர்களில் எல்லாம் ஷாபிகள் இருக்கிறார்கள். ஆனால் ரெண்டு பாங்கு சொல்வார்கள். ஷாபி இமாம் சொல்கிறார் ஒரு பாங்கு என்று, ஷாபி மதுகபுக்காரர்கள் சொல்கிறார்கள் ரெண்டு பாங்கு என்று. அப்ப இமாமுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இருக்கா? அப்ப ஷாபி இமாம் நேரவே ஒரு புத்தகத்தை எழுதி வச்சிருக்கிறாரு. அவரே சொல்றாரு, ரசூல்லா வந்து ஒரு பாங்கு தான் சொன்னாங்க ஜும்மாவுக்கு, ரெண்டு பாங்கு கிடையாது, அது தப்புங்கிறார். அவர் தப்பு என்று எழுதுனது தெரிந்திருந்தும் கூட அவருக்கு எதிராக நீங்க வந்து சட்டம் ஏற்றிருக்கிறீங்களா ஷாபி மதுகபா? அப்ப மதுகபுக்கு இமாமுக்கு சம்பந்தம் இல்லைங்கிறது இதுக்கு மேல சான்று வேண்டியதில்லை. அதே உம்முங்கிற கிதாபுல, ஷாபி இமாமுடைய அல் உம்மை என்ற கிதாபுல இன்னொரு செய்தி, நிறைய செய்தி இருக்குது. அந்த ஷாபி இமாம் சொல்வதற்கு ஷாபி மதுகபுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறது நூற்றுக்கணக்கில் என்னால் சொல்ல முடியும். உதாரணத்துக்கு தான் ரெண்டு சொல்றேன். இரண்டாவது என்ன சொல்ல வர்றேன்னு கேட்டா, ஷாபி இமாம் சொல்றாங்க, என்னுடைய காலத்தில், ஷாபி இமாம் சொல்றாரு, என்னுடைய காலத்தில் என்னுடைய பகுதியில் இருந்த எல்லா கபர்களையும் ஆட்சியாளர்கள் இடிச்சு தரமட்டமாக்கினார்கள். என் காலத்தில் வாழ்ந்த ஒரு அறிஞரும் அதை ஆட்சேபனை செய்யல, அதைத்தான் நான் விரும்புகிறேங்கிறார். கபரை இடிக்க சொல்றார் ஷாபி இமாம். அந்த உம்முங்கிற கிதாபுல நம்ம சொல்றோம் கபரை இடிக்க சொல்லி, இதைத்தான் ஷாபி இமாம் வந்து அவர் கைப்பட எழுதின அல் உம்மை என்ற கிதாபுல சொல்றாரு, கபர்கள் எல்லாம் சமாதிகள் எல்லாம் இடிச்சு தள்ளப்பட வேண்டும், என் காலத்தில் இடிச்சு தள்ளப்பட்டுச்சு, எல்லா உலமாக்களும் சேர்ந்து போய் தீர்ப்பளித்தார்கள் அப்படின்னு ஷாபி இமாம் தன்னுடைய ஓமை என்ற நூலில் எழுதி வைத்திருக்கிறாரு. ஷாபி பள்ளிவாசல்ல தான் கபரு சேர்த்து கட்டி வச்சுக்கிறாங்க. ஹனபிகளாவது பள்ளிவாசல கபருக்கு சம்பந்தம் இல்லாம தூரத்தில் கொண்டு போட்டுருவாங்க. ஷாபியாக்கள் இருக்கிற ஊருக்கு போனீங்கன்னா பள்ளிவாசல ஒட்டிய கபரஸ்தான், அந்த கபர்கள் கட்டப்பட்டிருக்கும். கட்டின கபரை இடிக்க சொல்லி ஷாபி இமாம் சொல்றாங்க. ஷாபி மதுகபுக்காரர்கள் தான் பள்ளிவாசலுக்குள்ளே தர்கா கட்டி வைத்திருக்கிற கொடுமையை செய்து கொண்டிருக்கிறார்கள். யார் மதுகபை ஷாபி இமாம் பின்பற்றார்கள்? யாரு? இப்படி காட்சியை பார்க்கிறோம். அப்ப மதுகபு என்ற பெயரால இமாம்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்தை தான் அவர்கள் திணிக்கிறார்கள் என்பதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு வேலையும் செய்வாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா? இதே நீங்க விளங்கிடலாம். இது ஒரு அரசியல்வாதி என்ன செய்வான்னு கேட்டா, ஒரு தலைவனை வச்சுக்கிடுவான். இந்த தலைவனை வச்சுதான் மக்களை திரட்ட வேண்டி இருக்குன்னு சொன்னா அந்த தலைவனை என்ன செய்வான்னு கேட்டா தாறுமாறா தூக்குவாங்க.
இல்ல திருட்டு பயிலா இருக்குன்னா என்ன பண்ணுவான்னு கேட்டா, மக்களை ஏமாத்துறதுக்காக வேண்டி ஒரு ஆளை கொண்டு அப்படி காட்டுவான். எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? அவருக்கு அடிமையை அவங்களை ஆக்கிட்டு அவரை வச்சு இவங்க குளிர் காஞ்சிக்கிறாங்க. ஒரு ஆளை கொண்டு முன்னாடி நிப்பாட்டி அவர் மூலமாக மக்களை திரட்டி அதை தாங்களும் ஆதாயம் அடையக்கூடியது வந்து அரசியல்வாதிகளுடைய தன்மை. அதுக்காக கூட குறை புகழ்வாங்க. இந்த ஆட்களை மதுகபை நியாயப்படுத்துறதுக்காக என்ன பண்ணாங்க தெரியுமா? அபு ஹனீஃபா இமாம் ஹனபி எடுத்துக்கிறோமே, ஹனபி கிதாபுகளை திறந்தீங்கன்னு சொன்னா அதுல அபு ஹனீஃபா புகழ்வாங்க புகழ்வாங்க புகழ்வாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் இருந்தா செருப்புகளுக்கு அடிச்சிருப்பாங்க இவங்க, அப்படி புகழ்வாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா துதுருனி கமா அத்ரத்தின் நஸாரா ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை கிறிஸ்தவர்கள் வரம்பு மீறி புகழ்ந்தார்களே, அந்த மாதிரி என்னை நீங்கள் வரம்பு மீறி புகழாதீர்கள் சொன்னாங்க. ஆனால் இந்த ஹனபி கிதாபுகள்ல என்ன எழுதுவாங்க தெரியுமா? இந்த ஒரு மனுஷன் பேரை சொல்லித்தான் நம்ம வண்டி ஓட்ட வேண்டியிருக்கு, இந்த அபு ஹனீஃபாங்கிற பேரை சொல்லி ஆட்களை இழுக்க வேண்டியிருக்கிறது, அதுக்காக நீ உங்களை அபு ஹனீஃபாவுக்கு மேல கொண்டு வைக்கணும். கொள்கையை சொல்லி கோட்பாடு சொல்லி வர முடியாது. அபு ஹனீஃபா லேசு நினைச்சுக்கிட்டீங்களா? பாருங்க, அதை எழுதியிருக்காங்க துருது முக்தாருங்கிற நூல்ல. அந்த கிதாபுக்குள்ள சட்டத்துக்கு நுழையிறதுக்கு முன்னாடி என்ன வரும் தெரியுமா? அபு ஹனீஃபா யார் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர் சுபு இஷாவுக்கு செய்த ஒழுவை கொண்டு சுபு தொழுகையை தொழுதார். இஷாவுக்கு ஒழு செஞ்சுட்டு அதை கொண்டு இளைஞரா சுபு தொழுகை தொழுதாரா? ஒரு நாளைக்கு தொழுவான், நீங்களும் நானும் கூட தொழுகிறலாம். எவ்வளவு நாளைக்கு தொழுவாரா? 40 வருஷத்துக்கு. அதான் பயன். அபு ஹனீஃபா இமாம் என்ன செய்வாரா? இஷா தொழுவாரா ராத்திரிக்கு. தொழுக விட்டனே அதுக்கப்புறம் ஒண்ணுக்கு போக மாட்டாராம், வெளியே போக மாட்டாராம், தூங்க மாட்டாராம். தூங்க ஒரு போயிருமில்ல. அபு ஹனீஃபா இமாம் என்ன செய்வாரா? இஷா தொழுதுட்டு முடிச்சுக்கிட்டே இருப்பாராம், Quran ஓதிக்கிட்டே இருப்பாராம், தொழுதுகிட்டே இருப்பாராம். சுபுஹ் தொழுகையை தொழுதுட்டு தான் அவர் படுப்பாரு. இப்படி ஒரு நாள் நடக்கவில்லை, 40 வருஷம் செஞ்சார். லேசுப்பட்ட ஆள் நினைக்கிறீங்களா? அதனாலதான் இந்த ஆலிம் சாக்கள் மதுரை புண்ணா பெரிய பிடிச்சி அலைகிறாங்க. உங்களுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லித் தரப்படல. இந்த உளமாண்டு போய் சேர்றாங்க பாருங்க, விவரம் தெரியாத பசங்களை கொண்டு சேர்த்து விட்டுறாங்க. நாங்கெல்லாம் ஓத போகும் 10 வயசு, என்ன எங்களுக்கு புரியும்? 17 வயசுல ஆலிம் ஆயிடுறோம். 10 வயசுல மார்க்கல் கொண்டு போடுறாங்களா? 17 வயசு 18 வயசுல மௌலானா மௌலவி ஆலிம் ஹாஜின் பட்டத்தை கொடுத்து அனுப்பி விட்டுருவாங்க. இப்படியான ஒரு விஷயம். 10 வயசு பையனை கொண்டு உட்கார வச்சுக்கிட்டு மூளையை செலவு செய்வாங்க. எப்படி? அபு ஹனீஃபா எப்படிப்பட்டவர் தெரியுமா? லேசான ஆளு இல்ல. இஷாவுக்கு ஒளி செய்வாரு, சுபு தொழுவாரு. அப்படி பிரமிப்பா இருக்கு எங்களுக்கு. அப்படியானா இந்த மாதிரி ஒரு மகானா? அப்படி அந்த அதாவது அந்த மதுகப்புல ஆட்களை தக்க வச்சுக்கிறதுக்காக வேண்டி மக்கள் சத்தியத்தை கரெக்டா புரிஞ்சுக்கிறீங்க. ஏன் புரிஞ்சுக்கிட்டீங்க? உங்களுக்கு இந்த கட்டுக்கதையை சொல்லி மூளை செலவு செய்யல. உலமாக்களை பொறுத்த வரைக்கும் இப்படி கட்டுக்கதைகளை சொல்லி சொல்லி அந்த பிஞ்சு உள்ளங்களாக எங்களை கொண்டு சேர்க்கும் பொழுது எங்களுடைய இதயத்தில் இதை போடுவார்கள்.
40 வருஷம். சரி, முதல்ல இதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கா? முதல்ல நான் கேட்கிறேன், இஷாவுக்கு செஞ்ச ஒரு ஓட சுபுக்கு தொழுகிறாருன்னு சொன்னா 40 வருஷமா இவர் என்ன செய்யல, தூங்கலன்னு விளங்குது. தூங்காம இருக்கலாமா ஒரு முஸ்லீம்? நபிகள் நாயகத்தை பின்பற்றக்கூடிய ஒரு முஸ்லீம் தூங்காமல் இருக்கலாமா? ஒரு நாளைக்கு தூங்க வராது, தூங்காம இருக்கலாம். எப்ப பார்த்தாலும் தூங்காம இருக்கலாமா? ஒரு சஹாபி அது மாதிரி நடக்கக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் கண்டிக்கிறாங்களே, என்ன பண்ணி தூங்காம இருக்கிறாங்களே, ராத்திரிலாம் நின்று தொழுதுட்டு இருக்கிறாங்களே, கண்டிக்கிறாங்க. எப்படி கண்டிக்கிறாங்க? இன்னலி ஐனுக்கு அலைக்க ஹக்கா, உன் கண்களுக்கு செய்யற கடமை உனக்கு இருக்கிறது. ஒரு ஜசதிக்கு அலைக்க ஹக்கா, உன் உடலுக்கு செய்யற கடமை இருக்கிறது. ஒரு ஜவுஜிக்கு அலைக்க ஹக்கா, உன் பொண்டாட்டிக்கு செய்யற கடமை. இவர் கல்யாணம் பண்ணாரா இல்லையா? சொல்லு முதல்ல.